ஓசூரில் தனியார் பள்ளி ஒன்றில் படிக்கும் மாணவர் ஆகாஷ் மனோஜ் மாரடைப்பை முன்பே கண்டறியும் கருவியை கண்டுபிடித்துள்ளார். குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அந்த மாணவருக்கு ராஷ்டிரபதி நவ பிரவர்த்தன் புரஸ்கார் விருதை கடந்த 15ஆம் தேதி வழங்கி கௌரவித்துள்ளார். தேசிய அளவில் நன்மை தரும் புதுமையான கண்டுபிடிப்புகளை உருவாக்குபவர்களால் மட்டுமே குடியரசுத் தலைவரின் Innovation Scholars in Residence Programme திட்டத்தில் இடம்பெற முடியும். அந்த வகையில் மாரடைப்பு ஏற்படுவதை கண்டுபிடிக்க ஆகாஷ் வடிவமைத்திருக்கும் கருவி தமிழர்கள் அத்தனை பேரையும் பெருமை கொள்ள வைத்திருக்கிறது. ஜனாதிபதி கையால் விருது வாங்கிய மாணவர் ஆகாஷ் ஓசூரில் அளித்த பேட்டியில், இந்த கருவியை கண்டுபிடித்ததன் மூலமாக உண்மையில் மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட்டுள்ளது என குடியரசுத் தலைவர் என்னை பாராட்டினார். பிரதமர் மோடியும் எனது கண்டுபிடிப்பு குறித்து மகிழ்ந்து பாராட்டியுள்ளார் என கூறினார். முன்னதாக நம் நிருபருக்கு ஆகாஷ் அளித்த பிரத்யேக பேட்டியில், சின்ன வயசுல இருந்தே எனக்கு மருத்துவ அறிவியல்ல ரொம்ப ஈடுபாடு. 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது பெங்களூர்ல இருக்க இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்ல இருக்க லைப்ரரிக்கு அடிக்கடி போவேன். ஓசூர்ல இருந்து அங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா அது எனக்கு பெருசா தெரியல. ஏன்னா மருத்துவ பத்திரிகைகளை விலை கொடுத்து வாங்கி படிக்க அதிகமா செலவாகும். அப்படி நான் படிச்ச கட்டுரைகளை கணக்கு போட்டா லட்சக்கணக்கான ரூபாய் செலவாயிருக்கும். அதே மாதிரி பல அறிவியல் கூட்டங்கள்ல போய் கலந்துக்குவேன். நிறைய விஷயங்களை அங்க கத்துக்குவேன். பல பேர் பரீட்சையை நினைச்சு கவலைப்படுறாங்க. எனக்கு படிப்பு எப்பவுமே கஷ்டம் கொடுத்ததே இல்ல. பல அறிவியல் கண்காட்சிகள்ல என்னோட ப்ராஜெக்ட்ஸ்க்காக பல பரிசுகளை வாங்கியிருக்கேன். போன வருஷம் ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோ யூனிவர்சிட்டி ஆஃப் சயின்ஸ்ல இருந்து என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. என்னோட ஒரு ப்ராஜெக்ட்க்கு அவங்க அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. என் ஸ்கூல்லையும் நல்ல ஆதரவு தராங்க. நான் வடிவமைச்சிருக்கும் இந்த கருவி தோல்ல ஒட்டக்கூடியது. இத கை மணிக்கட்டுலயோ காதின் பின்புறத்திலேயோ பொருத்திக்கலாம். இதுல இருந்து சின்னதா ஒரு பாசிட்டிவ் மின்சார தூண்டுதல் வெளியாகும். அது இதயத்திலிருந்து ஹார்ட் அட்டாக் வர போறதுக்கான எச்சரிக்கையாக வெளியாகும் எதிர்மறை புரோட்டீனை ஈர்க்கும். இதன் மூலமா FABP3 புரோட்டீனோட அளவு அதிகமா இருந்தா உடனே அவருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே என் கருவிக்கான காப்புரிமைக்கு விண்ணப்பம் செஞ்சிருக்கேன். இனி இதை விற்பனை செய்யணும். அதுக்காக பொதுத்துறை நிறுவனங்களை தொடர்பு கொண்டிருக்கேன். உயிரியல் தொழில்நுட்ப துறையோட கூட்டு சேர்ந்து இந்த கருவியை தயாரிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு உதவி செஞ்சது நம்ம குடியரசுத் தலைவர் தான். என் திட்டத்தை தனியார் நிறுவனங்களுக்கு பதிலா அரசே ஏத்துக்கிட்டு செயல்படுத்தணுங்கிறது தான் என்னோட ஆசை. அப்போதான் வெறும் 900 ரூபாய்க்கு கூட இது சந்தையில கிடைக்கும். அதுதான் பொதுமக்களுக்கு நன்மை தரும் என்று அழுத்தமாக சொல்கிறார் ஆகாஷ். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.